ஈஸ்வரன் அதற்கு மேல் அங்கே நின்று கொண்டிருக்கவில்லை. விடுவிடுவென்று கோபத்துடன் பங்களாவை நோக்கி திரும்பிச் சென்று விட்டான். அவனுக்கு அத்தனை கோபம் வரக்கூடும் என்பதை முதன் முதலாக அனுபவத்தில் உணர்ந்த கிரிஜாவின் சிரிப்பு பெரும் திகைப்பாக மாறியது. சில நாட்கள் சென்றன. கிரிஜாவும் ஈஸ்வரனும் முன்பு போல சகஜமாக பழகாது ஒதுங்கியபடி இருப்பதை மைதிலியின் கூரிய கண்கள் காணத் தவறவில்லை. என்ன காரணத்தினால் இப்படி இருக்கிறார்கள், எதற்காக இருக்கும் என பலவிதமாக சிந்தித்து காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் தனது மூளையை குடைந்து கொண்டிருந்தாள். தர்மாம்பாளுக்கு பேரன் பிறந்த வைபவத்தில் ஓய்வு ஒழியின்றி வேலைகள் இருந்ததால் இந்த சிறு மாறுதலை கவனிக்கவே இல்லை. கோமதி ஈஸ்வரனிடம் திடீரென்று தென்பட்ட மாறுதலை ஜாடையாக கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். வெளிப்படையாக கிரிஜாவிடம் அதை பற்றி கேட்க அவள் மனம் ஒப்பாததனால் உள்ளூர கவலையுடன் வெண்ணெய் எடுக்கும் சமயத்தில் தாழி உடையாமல் இருக்க வேண்டும் பகவானே என்று பிரார்த்தித்துக் கொண்டாள். தர்மாம்பாள் எத்தனையோ கோட்டைகளை கட்டியிருந்தாள். நாட்டு பெண்ணை மாமியார் சொந்த பெண்ணை போல கவனித்தாள் என்று கோமதியும் கிரிஜாவும் வியந்து கொள்ளும் வகையில் சியாமலாவின் பிரசவத்தின் பொழுது கண்ணும் கருத்துமாக இருந்து நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று அவள் போட்டிருந்த திட்டத்தை ஒரேடியாக பாழாக்கிவிட்டு தனது வருகையை பற்றி ஒருவருக்கும் அறிவிக்காமல் பிறந்து விட்டிருந்தான் மிதிலா விலாசத்து அருமை பேரன். தர்மாம்பாள் தவிர்க்க முடியாத அந்த காரியம் நடந்துவிட்டது. என்ன செய்வது? அதை பற்றி கூசாது வம்பு பேசிக் கொண்டிருந்த தேவி குலத்து ஸ்திரீகளின் வாயை அடக்க அவளுக்கு ஒரு வழிதான் தென்பட்டது. ஊரார் மிச்சும்படி பிரமாதமாக பேரனுக்கு நாமகரண வைபவத்தை செய்து தனக்கு ஏற்பட்ட அவச்சொல்லை அழித்துவிட தர்மாம்பாள் உற்சாகத்துடன் வேலையில் முனைந்தாள். நாமகரண வைபவத்தன்று ஊரிலிருந்து ஜெயராமன் வந்து சேர்ந்தான். நல்ல வேளை இன்றாவது வந்து சேர்ந்தானே என மனதிற்குள் திருப்தி அடைந்த தர்மாம்பாள் அவனுடைய பிரயாணத்தை பற்றி ஒன்றும் விசாரித்து மனஸ்தாபப்படாது வாயை மூடிக்கொண்டிருந்தாள். அன்று சாயங்காலம் மிதிலா விலாசம் அமளியில் இரண்டுபட்டது. தேவகி, நீயும் நன்னா ட்ரெஸ் பண்ணிக்கோ, எல்லார் முன்னாடியும் கிழிஞ்ச புடவையை கட்டி கொண்டு வந்து நின்னுடாத. மைதிலி, உன்னைத்தான், ரெடியாயிரு. எங்கே அந்த பெண் கிரிஜா? சீக்கிரம் சீக்கிரம் என்று நாலா பக்கமும் ஏக காலத்தில் கூக்குரலிட்டு கொண்டு கீழே ஓடி வந்த தர்மாம்பாள் விருந்தாளிகள் வருவதற்கு முன் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்ற அவசரத்தில் சமையல் அறையிலிருந்து வெளிப்பட்ட சௌபாகியத்தின் மீது மோதிக்கொண்டு விட்டாள். மிதிலா விலாசம் முழுவதும் மின்சார விளக்குகள் கண்ணை பறிக்கும் அளவில் ஜோதிமயமாக பிரகாசித்துக் கொண்டிருந்தன. வாயிலில் வரிசை வரிசையாக வந்து நின்ற கார்களில் விருந்தாளிகள் வந்த வண்ணமாக இருந்தனர். சர்வ அலங்கார பூஷணியாக ரத்தன கம்பளத்தின் மீது வீற்றிருந்தபடியே புன்னகையுடன் முகத்தை அசைத்து உள்ளே நுழைந்த தேவி குலத்து ஸ்திரீகளை வரவேற்று கொண்டிருந்த தர்மாம்பாளுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்க்க கூட பொழுதில்லை. மைதிலி ஒயிலாக மேலும் கீழும் அசைந்து நடந்து கொண்டிருந்தாள். அவளுடைய அபிமானம் மிகுந்த சிநேகிதிகள் சிலர் விஷயங்கள் அனைத்தையும் அவளிடமிருந்து கிரகித்து கொண்டு போகும் நிமித்தம் அன்று வைபவத்திற்கு வந்திருந்தனர்.
என்னடி மைதிலி, இப்படி நடந்ததாமே என்று அவளை ரகசியமாக விசாரித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் தகுந்த பதில்கள் சொல்லிக் கொண்டிருக்கத்தான் அவர்களுக்கு பொழுதிருந்தது. குழந்தை ஒன்றை பெற்றுக் கொடுத்ததுடன் தனது கடமை தீர்ந்து விட்டது என்ற பாவத்தில் மாமியார் அருகில் சிவனே என்று உட்கார்ந்திருந்தாள் சியாமலா. தொட்டிலில் வளரும் அருமை பேரனுக்காக கிரிஜா ஒரு பக்கம் அமர்ந்து அழகாக பாடிக்கொண்டிருந்தாள். வந்திருந்த விருந்தாளிகள் ஒருவரேனும் அவள் பாட்டை சிறிதும் கேட்டதாக தெரியவில்லை. யாரது அந்த பெண்? ஓஹோ, அவள்தான் ஈஸ்வரனுக்கு பார்த்திருக்கிறார்களாக்கும். தேவலை பெண், அழகாக இருக்கிறாள். பேரன் பிறந்த அன்றைக்கு மாமன் வீட்டில் இல்லையாமே என்று கூடி கூடி பேசிக் கொண்டிருந்த பெண்களின் இரைச்சலும் வாயிலில் வந்து நின்ற கார்களின் ஹார்ன் சப்தமும் கிரிஜாவுக்கு பெரும் தலைவலியை உண்டு பண்ணின. ஆதலால் அவள் சற்றென்று பாடுவதை நிறுத்திவிட்டு மாடிப்பக்கம் சென்றாள். ஆபீஸிலிருந்து திரும்பிய ஈஸ்வரன் கீழே காணப்பட்ட கோலத்தைக் கண்டு அஞ்சியவனாய் மாடிக்கு விரைந்து சென்றான். அங்கு சோபா ஒன்றில் தலையை கையில் பிடித்தவனும் உட்கார்ந்திருந்த கிரிஜாவை கண்டதும் மனஸ்தாபத்தை மறந்து, உடம்புக்கு என்ன கிரிஜா என்று கவலையுடன் விசாரித்தான். ஒன்றுமில்லை, நேற்றிலிருந்து எனக்கு லேசாக ஜுரம் அடிக்கிறது என்று பதிலளித்தாள் அவள். ஜுரம் என்று எங்கள் ஒருவருக்கும் தெரியாதே என்று அனுதாபத்துடன் கூறிய ஈஸ்வரன் விஷயத்தை சொல்ல தாயாரிடம் ஓடினான். கிரிஜாவுக்கு வந்த அந்த சிறிய ஜுரம் ஒரு விஷயத்தில் நன்மையைத்தான் செய்தது. சில நாட்களுக்கு முன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் மறைந்து இருவரும் பழையபடி சகஜமாக பேசி பழகலானார்கள். ஒரு நாள் காலை கிரிஜா மிகவும் உற்சாகத்துடன் ஈஸ்வரனை தேடிக்கொண்டு பங்களாவின் ஹாலுக்குள் வேகமாக ஓடி வந்தாள். ஹாலுக்குள்ளே பேசிக் கொண்டிருந்த அந்த புருஷனுடைய குரல் அவளை ஒரு கணம் திடுக்கிட வைத்தது. அவள் அங்கே வருவதை கவனித்த ஈஸ்வரன், கிரிஜா, இவன்தான் என் நண்பன் கோபாலன். என்னுடன் அமெரிக்காவில் படித்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தேனே, இவன்தான் என்று தனது நண்பனை அவளுக்கு அறிமுகம் செய்து வைத்தான். கோபாலின் முகத்தை நிமிர்ந்து பார்த்த கிரிஜாவின் கண்கள் பீதியால் நிலைத்து நின்றுவிடும் போல் தோன்றின. முகம் பிரகாசத்தை இழந்தது. முத்துலட்சுமி அம்மாள் இத்தகையதொரு மனவேதனையை இதற்கு முன் பல தடவைகள் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறாள். எல்லையற்ற துயரமும் கஷ்டங்களும் அவளுக்கு புதிய அனுபவங்கள் இல்லை எனினும் அன்று இரவு அவள் உள்ளத்திலே குமுறிக் கொண்டிருந்த வேதனை அவளால் தாங்கக்கூடாததாக இருந்தது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு கல்கத்தா சென்றிருந்த கோபாலன் முந்தைய நாள் காலையில்தான் ஊருக்கு திரும்பி வந்திருந்தான். உத்தியோக விஷயமாக சங்கதிகளை நேரிலேயே அறிந்து வரச் சென்றிருந்த அவன் திரும்பி வந்த பொழுது சந்தோஷமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருந்தான். கோபாலன் மீது அன்பும் அபிமானமும் கொண்டிருந்த குப்தா கம்பெனியின் முதலாளி மோகன்தாஸ் சோளிங்கபுரத்தில் தாம் ஆரம்பிக்கவிருக்கும் பென்சில் கம்பெனியின் கட்டிட வேலை பொறுப்பு முழுவதையும் அவன் கையில் கொடுத்திருந்தார். அன்று காலை முற்றத்து இளம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்த அப்பளங்களை பொறுக்கி சேகரித்துக் கொண்டிருந்தாள் முத்துலட்சுமி அம்மாள்.
முற்றத்து குரட்டின் மீது வந்து உட்கார்ந்து கொண்ட கோபாலன், அம்மா, இனிமேல் நீ இந்த வேலையெல்லாம் கட்டோடு விட்டுவிட வேண்டும். தள்ளாத வயதில் இதுவரை நீ உன்னை சிரமப்படுத்தி கொண்டது போதும் என்றான் கண்டிப்பாக. உன் மனதிற்கு இஷ்டமில்லாத இந்த வேலை எனக்கு மட்டும் எதற்கப்பா? விட்டு விடுகிறேன். சீக்கிரத்தில் வியாபாரத்தின் கொடுக்கல் வாங்கல்களை சரிபார்த்து கடையை மூட ஒரே ஒரு மாதம் மட்டும் எனக்கு அவகாசம் கொடு. பிறகு இந்த வேலைக்கு ஒரு ஸ்தானத்தை போட்டுவிட்டு சோளிங்கபுரத்துக்கு கிளம்பி விடுகிறேன் என்று சிரித்தாள் தாயார் எல்லையற்றதொரு ஆனந்தத்துடன். அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேல்தான் எங்கள் வேலை துவங்க வேண்டும் என்றும் அதுவரை நான் இங்கே ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம் என்றும் என் முதலாளி அனுமதி தந்திருக்கிறார். அதற்குள் உனது காரியங்களையும் முடித்து கொண்டு விடு, புறப்பட்டு விடுவோம் என்றான் பிள்ளை. சரியப்பா, உன் இஷ்டப்படியே தயாராகி விடுகிறேன் என்றாள் தாயார் சந்தோஷத்துடன். அதுவரை கூடத்து பெஞ்சு மீது பத்திரிகையை படித்துக்கொண்டு மௌனமாக உட்கார்ந்திருந்த கிழவர் சுவாமிநாத ஐயர் பத்திரிகையை மடித்து கீழே வைத்துவிட்டு பேரன் பக்கம் திரும்பினார். உன் தாயார் தள்ளாத வயதில் ஓய்வாக சௌகியமாக இருக்க வேண்டுமென்றால் நீ இன்னொரு காரியமும் செய்தாக வேண்டும் தெரியுமா என்றார் பரிகாசமாக. கிழவர் கூற வந்ததை ஊகித்து கொண்ட கோபாலன் தனக்குள்ளே புன்னகை செய்து கொண்டு சம்பாஷணையை வேறு திக்கில் திருப்ப நினைத்து, அம்மா, இதற்குள் வெயில் எத்தனை கடுமையாக அடிக்க ஆரம்பித்து விட்டது பார்த்தாயா என்றான். ஆனால் அந்த பொல்லாத கிழவனார் அவனை லேசில் அத்துடன் விட்டுவிடவில்லை. ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து சீக்கிரம் கல்யாணம் செய்து கொண்டு விடு. குடும்பத்தையும் உன்னையும் கவனித்துக் கொள்ள வீட்டிற்கு ஒரு நாட்டு பெண் வந்தாளானால் உன் அம்மாவுக்கு பூரண ஓய்வு கிடைக்கும். வயதான காலத்தில் ஒரு கோவில் குளத்துக்கு சென்று கொஞ்சம் புண்ணியத்தை தேடிக்கொள்வாள். பேரன் பெஞ்சாதி கையினால் சமைத்ததை சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக பத்திரிகையை படித்துக்கொண்டு நானும் கடைசி காலத்தை ஆனந்தமாக கழிப்பேன் என்றார் பாதி பரிகாசமும் பாதி உண்மையும் கலந்த குரலில். ஆமாம் கோபு, தாத்தா சொல்கிறபடி உனக்கு ஒரு கல்யாணம் சீக்கிரம் நடந்துவிட்டால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும் என்றாள் முத்துலட்சுமி அம்மாள். கோபாலன் முகத்திலே பொங்கி நின்ற பிரகாசம் கல்யாணம் என்ற வார்த்தையை கேட்டதும் சற்று குறைந்து விட்டதை போன்று ஒரு பிரமை அவளுக்கு ஏற்பட்டது. அதற்கென்ன அவசரம் இப்போ? நாம் சோளிங்கபுரம் போய் சேர்ந்த பிறகு யோசிக்கலாம் என்று பதிலளித்த கோபாலன் அவ்விடத்தை விட்டு எழுந்து சென்றான். முத்துலட்சுமி அம்மாள் அன்று முழுவதும் பலவித மனக்கோட்டைகள் கட்டுவதிலேயே பொழுதை செலவிட்டாள். சோளிங்கபுரத்துக்கு சென்ற பின்பு மைந்தனின் பிற்காலத்தை பற்றி என்ன விதமான முயற்சிகள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவளது உள்ளம் கணக்கிட்டு கொண்டிருந்தது.
மறுநாள் காலை அவசரமாக வெளியே சென்ற கோபாலன் வெகு நேரமாகியும் திரும்பி வரவில்லை. சாப்பிடக்கூட வராது இந்த பையன் எங்கே சென்றிருப்பான் என்று யோசனை செய்து கொண்டு கூடத்து தரை மீது உட்கார்ந்திருந்த முத்துலட்சுமி அம்மாள் வாயிற்கதவை யாரோ இடிக்கும் சப்தம் கேட்டு ஓடிச் சென்று கதவை திறந்தாள். என்ன கோபு, இவ்வளவு நாழியாகிவிட்டதே, சாப்பிட வர வேண்டும் என்கிற யோசனை கூட இல்லாமல் வெயிலில் என்று மேலே ஏதோ கேட்க வந்தவள் மைந்தனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவுடன் நெஞ்சம் துணுக்குற்று நின்று விட்டாள். எல்லையற்றதொரு துயரம் அவனது முகத்திலே பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. என்னப்பா கோபு, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று திடுக்கிட்டு வினவினாள். குதூகலமாக வெளியே சென்ற தன் மைந்தனுக்கு என்ன விபரீதம் நேர்ந்ததனால் இப்படி முகம் சோர்ந்து போய்விட்டான் என்ற கவலை அவளது உள்ளத்தை கலக்கியது. ஒன்றுமில்லையம்மா என்று விரக்தியாக பதிலளித்த கோபாலன் முற்றத்திற்கு சென்று கால்களை தண்ணீரில் கழுவிக்கொண்டான். பிறகு மேலே எதுவும் பேசாது கூடத்து அறைக்குள் சென்று பெஞ்சின் மீது துண்டை விரித்து கொண்டு படுத்து விட்டான். மகனிடம் திடீரென்று ஏற்பட்ட இந்த மாறுதல் முத்துலட்சுமி அம்மாளின் மனதிலே பல்வேறு வேதனைகளை உண்டாக்கின. வெயிலில் நடந்து சென்றதனால் உடம்புக்கு ஏதேனும் கோளாறு ஏற்பட்டு விட்டதா? வெளியே நண்பனை பார்க்க சென்ற இடத்தில் மனதிற்கு கஷ்டம் கொடுக்கும் சம்பவம் ஏதேனும் நடந்ததா? வரப்போகும் உத்தியோகத்திற்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டதா என பலவாறு தனக்குள்ளே எண்ணி அயர்ந்து போன அவள் மெல்ல கூடத்தறைக்குள் வந்து, தாத்தா கூட வீட்டில் இல்லை கோபு, வெளியே போயிருக்கிறார். உனக்கு உடம்புக்கு என்னப்பா, என்னிடம் சொல்லு, என் மனதை என்னவோ செய்கிறது என்றாள் தழுதழுத்த குரலில். எனக்கு உடம்புக்கு ஒன்றுமில்லை அம்மா என்று பதிலளித்தான் கோபாலன். வெயிலில் வந்த களைப்பாக இருக்கும், நாழி ஆயிற்று, சாப்பிட வாப்பா என்றாள். தாயார் விடாமல், அம்மா என்னை தொந்தரவு செய்யாதே, எனக்கு இப்பொழுது சாப்பாடு வேண்டாம் என்று பதிலளித்த கோபாலன் கண்களை இறுக மூடிக்கொண்டான். முத்துலட்சுமி அம்மாளுக்கு அதற்கு மேல் மைத்துனனுடன் விவாதம் செய்ய மனம் ஒப்பவில்லை. அது என்ன இது என்ன என்று மேலே கிளறி கொண்டு பிறரை துன்புறுத்தும் சுபாவம் அவளிடம் கிடையாது. ஆகவே தனது ஆவலை கட்டுப்படுத்தி கொண்டு மௌனமாக இருந்தாள். பகல் முழுவதும் பட்டினியாகவே இருந்த கோபாலன் அந்தி மங்கும் சமயம் எங்கேயோ வெளியே செல்ல வேண்டும் என்று தாயாரிடம் கூறிவிட்டு புறப்பட்டு சென்று விட்டான். அவன் வெளியே சென்ற பின்புதான் கிழவர் சுவாமிநாத ஐயர் அன்று வீட்டிற்கு திரும்பி வந்தார். எங்கே கோபு என்று விசாரித்த கிழவரிடம் முத்துலட்சுமி அம்மாள் அதிகம் ஒன்றும் கூறிவிடவில்லை. வெளியில் போயிருக்கிறான் என்று சுருக்கமாக பதிலளித்தாள். அன்று இரவு பெயருக்காக அவன் சாப்பிட உட்கார்ந்து வேண்டா வெறுப்பாக அவன் போஜனத்தை அவசரமாக முடித்துக் கொள்வதை முத்துலட்சுமி அம்மாள் கவனிக்க தவறவில்லை. முதல் நாள் முழுவதும் குதூகலத்தில் மூழ்கியிருந்த அவனுக்கு திடீரென இத்தகைய மனச்சோர்வு ஏற்பட்டதன் காரணம் என்ன என்று சிந்தித்து கொண்டே படுத்திருந்த அவளுக்கு இரவு தூக்கமே வரவில்லை. இரவு மணி என்ன ஆயிற்று என்று அவளால் நிச்சயிக்க முடியவில்லை. எனினும் வெகு நேரம் ஆகியிருக்க வேண்டும் என்று மட்டும் அவளால் ஊகிக்க முடிந்தது.
கூடத்து கயிற்றுக்கட்டிலின் மீது படுத்திருந்த கிழவர் கூட அன்று அதிகம் புரளாது அயர்ந்து நித்திரை செய்து கொண்டிருந்தார். சஞ்சலத்தில் தவிக்கும் அவளது உள்ளத்தைப் போன்று கூடத்து அலமாரில் இருந்த கடிகாரம் டிக் டிக் என்று ஒலித்துக் கொண்டிருந்தது தவிர எங்கும் ஒரே நிசப்தம். அந்த நிசப்தத்தை கிழித்து கொண்டு அடிக்கொரு தடவை வாயிற்புறத்து அறையிலிருந்து கடிதங்களை புரட்டும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. கோபாலன் இன்னும் தூங்கவில்லை. தூங்காது என்ன செய்கிறான்? காலையிலிருந்து அவனுக்கு என்ன வந்துவிட்டது என்று தனக்குள்ளேயே எண்ணி குழம்பிய முத்துலட்சுமி அம்மாள் அதற்கு மேல் பேசாதிருக்க மனம் ஒப்பவில்லை. சந்தடி செய்யாது எழுந்து வாயிற்புறத்து அறையின் பக்கம் சென்றாள். மேஜை மீது வைத்திருந்த ஹரிக்கன் விளக்கு வெளிச்சத்தில் தலையை குனிந்து கொண்டு அருகில் உட்கார்ந்திருந்த கோபாலன் தீவிரமாக சிந்தனையுடன் ஏதோ கடிதம் ஒன்றை வேகமாக எழுதி கொண்டிருந்தான். கோபு என்ற மெல்லிய குரல் அவனை சிறிது திடுக்கிடச் செய்தது. என்னப்பா செய்கிற? தூங்காது என்ன எழுதி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே அறைக்குள் வந்து நின்றாள். ஒன்றுமில்லை அம்மா என்று கூறிய கோபாலன் அதுவரை எழுதி கொண்டிருந்த காகிதத்தை கையில் எடுத்து சுக்கல் சுக்கலாக கிழித்து வெறுப்புடன் கீழே எறிந்தான். கோபு, என்ன நடந்தது? ஏன் இப்படி இருக்கிறாய்? எனக்கு சொல்லக்கூடாதா என்று கெஞ்சாத குறையாக கேட்டாள் முத்துலட்சுமி அம்மாள். ஏதாவது இருந்தால் தானே சொல்வதற்கம்மா. நீ என்னத்திற்கு வீணாக மனக்கவலைப்படுகிறாய்? ஒன்றுமில்லை, என்னை வற்புறுத்தி ஒன்றும் கேட்காதே என்று கண்டிப்பாக பதிலளித்த கோபாலன் நிமிர்ந்து தாயாரை பார்த்தான். அவனது முகத்தை விளக்கு வெளிச்சத்தில் கவனித்த முத்துலட்சுமி அம்மாள் மீண்டும் ஒருமுறை திடுக்கிட்டு போனாள். எல்லையில்லாத சோகமும் துயரமும் துக்கமும் நிரம்பி நின்ற அந்த முகபாவத்தை கோபாலனிடம் இதற்கு முன்பு ஒரே ஒரு தடவைதான் பார்த்திருந்தாள். அன்று பர்மாவில் தங்களுக்கு சொந்தமாயிருந்த சகல சௌபாக்கியங்களையும் துறந்து கால்நடையாக தாய்நாட்டை அடைய வேண்டும் என்று அந்த துர்பாக்கியம் நேர்ந்த பொழுது கூட கோபாலனின் நெஞ்சுரம் குறையவில்லை. வழியிலே ஏற்பட்ட பல இன்னல்களையும் தைரியத்துடன் சமாளித்துக் கொண்டு மற்றவர்களுக்கு தைரியம் கூறிக்கொண்டுதான் இருந்தான். நடுவழியில் தந்தை இறந்து போன பொழுது கூட அவன் மனம் தளர்ந்து விடவில்லை. துக்கப்படாதே அம்மா, கடவுள் நம்மை கடுமையாக சோதிக்கிறார் என்றே தாயை தேற்றிக் கொண்டு வந்தான். தாய் நாட்டை அடைய சில மைல்கள் தூரத்திலேயே சமீபத்தில் வந்துவிட்ட ஆனந்தம் தாளாது நோயுற்றிருந்த அவன் அருமை சகோதரி பார்வதி தாய்நாட்டின் மண்ணை மிதிக்காது மரணமடைந்து விட்டாள். நோயுற்ற உடலை சுமந்து கொண்டு பொறுமையாக அவர்களுடன் நடந்து வந்து கொண்டிருந்த பார்வதி அடிக்கடி வழி நெடுகிலும் இறந்து போவதைக் கண்டு நான் பயப்படவில்லை. வழி நெடுக துயரத்தையும் மரணத்தையும் கண்டு என் மனம் கல்லாகிவிட்டது. ஆனால் தாய் நாட்டின் மண்ணின் மீது எனக்கு மரணம் சம்பவித்தால் சந்தோஷமாக இருக்கும். பிறந்ததிலிருந்து இதுவரை நான் தாய் நாட்டை கண்ணால் ஒரு தடவை கூட பார்த்தது கிடையாது. என்றாலும் எனக்கென்னவோ அதன் மீது அத்தனை பாசம் அண்ணா என்று சொல்லிக் கொண்டிருந்தாள்.
தாய்க்கும் மற்றவர்களுக்கும் தைரியம் கூறி வந்த கோபாலன் சகோதரியின் ஈமக்கடன்கள் முடியும் வரை தனது துயரத்தை அடக்கி கொண்டிருந்தான். பிற தேசத்து மண்ணிலே அவளை மீளா நித்திரை புரியவிட்டு தாய் நாட்டை நோக்கி திரும்ப புறப்பட்ட அவன் முடிவில் துக்கம் தாளாது தலையை கையில் பிடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டான். உயிருக்கு உயிராக நேசித்த சகோதரி பார்வதியின் அந்த சிறு விருப்பம் கூட நிவர்த்தியாகாது சதி செய்த விதியை எண்ணி தாங்கொணா துயரத்தில் ஆழ்ந்து விட்டான். அப்பா கோபு, மனம் தளராதே, எழுந்திரு என்று தன் துயரத்தை கட்டுப்படுத்தி கொண்டு தேறுதல் கூறிய முத்துலட்சுமி அம்மாள் கோபாலன் முகத்திலே குடிகொண்டிருந்த அந்த எல்லையற்ற துயரத்தின் சாயலை மீண்டும் அன்றிரவு அவன் முகத்தில் கண்டாள். சொத்துக்களை இழந்து, சுகங்களை துறந்து, தந்தையை இழந்து அனாதையாகி நிர்கதியாக அந்த நிலையில் உள்ளத்திலே குமுறி நின்ற அந்த துன்பத்தின் சிகரம் அத்தனை வருடங்களுக்கு பின்பு மீண்டும் எப்படி எதற்காக தோன்றியது? கோபாலனின் மனதை அப்படி பலமாக வாட்டும் அந்த கஷ்டம் அத்தனை பயங்கரமானதா என்ன என எண்ணி திகிலடைந்த முத்துலட்சுமி அம்மாள் கூடத்து தரை மீது வந்து உட்கார்ந்து கொண்டாள். பட்ட துயரமெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக அவள் மனக்கண் முன் தோன்றி மறைந்தன. கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது, இனியாவது சுகமாக காலம் கடத்தலாம் என்று முதல் நாள் எண்ணி உள்ளம் பூரித்த அவளை கோபாலனின் விபரீத மனச்சோகம் தீராத மனவேதனையில் ஆழ்த்திவிட்டது. கடவுளே, மீண்டும் என்ன சோதனை இது என தனக்குள் பிரார்த்தித்தபடி முத்துலட்சுமி அம்மாள் கண்களில் பொங்கிய கண்ணீரை மெல்ல துடைத்து கொண்டாள். அன்று இரவு போஜனத்திற்கு பின் எல்லோரும் மாடி முன்ஹாலில் உட்கார்ந்திருந்தனர். பிரமிப்பையும் ஆனந்தத்தையும் கொடுத்த அந்த மிதிலா விலாஸ் திடீரென ஒரேடியாக சூன்யமாகிவிட்டதை போன்றதொரு பிரமையில் கிரிஜா மூழ்கியிருந்தாள். ஆதலால் அவளால் வழக்கம் போல் கலகலப்பாக யாருடனும் பேச முடியவில்லை. இன்று காலையில் மாநிறமாக ஒரு பையன் உன்னுடன் ஹாலில் பேசிக் கொண்டிருந்தானே, அவன்தான் அமெரிக்காவில் சந்தித்த அந்த சிநேகிதனா என்று கேட்டாள் தர்மாம்பாள் ஈஸ்வரனிடம். ஆமாம் அம்மா, அவன்தான் என்றான் பிள்ளை ரத்தன சுருக்கமாக. ஆமாம், அவனுக்கு இங்கே என்ன வேலை? எதற்காக உன்னை இப்படி வந்து தொங்குகிறான் என்று எரிச்சலோடு கேட்டாள் தர்மாம்பாள். அப்பளம் விற்கும் ஏழை ஸ்திரீ ஒருத்தியின் பிள்ளை தன் பிள்ளைக்கு சமதையாக சீமை படிப்பு படித்து பட்டம் வாங்குவதா? என்ன அநியாயம் என்று அவளது உள்ளம் ஆத்திரப்பட்டது. என்னை வந்து ஒன்றும் அவன் தொங்கிக் கொண்டு அலையவில்லை, என்னை பார்த்து விட்டு போக வந்திருந்தான் என்று பிள்ளை சுடச்சுட பதிலளித்தான். எல்லோர் முன்னிலையிலும் தாயார் தன் சிநேகிதனை பற்றி குறைவாக பேசியது அவனுக்கு பொறுக்க முடியாத அவமானமாக இருந்தது. ஏதாவது மிதிலா விலாஸ் கம்பெனியில் தனக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்குமோன்னு உன்னை பார்க்க வந்திருப்பான் எவன் காலிலோ விழுந்து அந்தஸ்தை கூட யோசிக்காம படித்து விட்டால் மட்டும் போதுமா? அதற்கு தகுந்த உத்தியோகமும் வேண்டாமா? ஈஸ்வரன் நம்ம சிநேகிதனாச்சே, கட்டாயம் ஒரு உத்தியோகம் தன் கம்பெனியிலே வாங்கி தருவான் என்பது அவன் யோசனை போல இருக்கு. பையன் கெட்டிக்காரன் தான் என்று மூச்சு விடாது ஆத்திரத்துடன் பேசினாள் தர்மாம்பாள். கோபாலனை நேரிலே பார்க்கும் முன்பே அவன் மீது அவளுக்கு ஏற்பட்டிருந்த அதிருப்தி பார்த்தவுடன் பன்மடங்காக பெருகி போயிருந்தது. என்னம்மா, நீ பாட்டில் அர்த்தமில்லாமல் பேசிக்கொண்டு போகின்றாய்? அவன் என் சிநேகிதன் என்பது உண்மைதான். ஆனால் என்னிடம் அதற்காக அவன் எதையும் எதிர்பார்த்து கொண்டு வரவில்லை என்று கோபத்துடன் பதிலளித்தான் மகன். உத்தியோகம் வேண்டுமென்று யாசிக்கிறதில் கௌரவத்தை வேறு பாராட்டுகிறானே, பேஷ். தானே வாய் திறந்து கேட்கக்கூடாது, எல்லாம் சிநேகிதனை பார்த்து செய்து வைக்கணும் என்ற அசட்டு யோசனை கூட இருக்காக்கும். இதற்குத்தான் ஏழை குறும்பு என்பார்கள் என்று படபடத்தாள் தர்மாம்பாள். அதற்கு மேல் கேட்டுக்கொண்டிருக்க ஈஸ்வரனுக்கு பொறுமை இருக்கவில்லை. போதும்மா, விவரம் முழுவதையும் சொல்றதுக்குள் ஏன் இப்படி தவறாக பேசிக்கொண்டே போகிறாய்? அவன் என்னிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவனுக்கு வேறு ஒரு நல்ல கம்பெனியில் உத்தியோகம் கிடைத்துவிட்டது. அதை சொல்லிவிட்டு போகவே இன்று காலை இங்கு வந்தான் என்று கூறி கோபத்துடன் அவ்விடத்தை விட்டு அகன்றான். சிறிது நேரம் சென்றதும் ஈஸ்வரன் தனது அறையை நோக்கி சென்றவன் ஹாலில் தன்னந்தனியாக கிரிஜா மட்டும் சோபா ஒன்றின் மீது சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருப்பதைக் கண்டு அங்கே சென்றான். இன்று நான் என் தாயாரிடம் அத்தனை கோபத்துடன் பேசியது உனக்கு மிக்க ஆச்சரியத்தை கொடுத்ததல்லவா? எனக்கு ஓரிரண்டு சமயங்களில் தாங்க முடியாத கோபம் வருவது சகஜம் என்று மெல்ல சிரித்த ஈஸ்வரன் அவள் எதிரில் வந்து உட்கார்ந்து கொண்டான். கிரிஜா அதற்கு ஒன்றும் பதில் சொல்லவில்லை. மௌனமாக அவனை திரும்பி பார்த்த அவள் புன்னகை புரிவதா வேண்டாமா என யோசிப்பவள் போல் காணப்பட்டாள். கோபாலனை பற்றி சற்றென்று பார்த்த அளவில் ஒருவரும் ஒன்றும் கூற முடியாது. பழக பழகத்தான் அவனுடைய குணம் புரியும். சுருக்கமான அவனுடைய பதில்களையும் அடக்கமான சிரிப்பையும் பார்த்தால் ரொம்ப கர்வம் பிடித்தவன் என்ற தவறான அபிப்பிராயத்தைத்தான் கொடுக்கும். ஆனால் இரண்டு தினங்கள் நெருங்கி பழகினால் அவனை விட உயர்ந்த உத்தமமான மனிதன் உலகிலே இருக்கிறானா என்று சந்தேகம் ஏற்படும். கோபாலன் ரொம்ப நல்ல பையன். அவன் குணத்தை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் எனக்கு ஆச்சரியம்தான் ஏற்படுகின்றது. இப்படியும் ஒரு பிறவி உலகில் இருக்கிறானே என்று என் மனம் அடிக்கடி வியப்படையும். என் நட்பிற்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரியவன் கோபாலன். அதை அறியாது அம்மா தப்பாக பேசிக் கொண்டிருந்தால் எனக்கு கோபம் ஏற்படாமல் என்ன செய்யும் என்று கேட்டான் ஈஸ்வரன். அப்படியா என்று மெல்லிய குரலில் கேட்ட கிரிஜா ரத்தன கம்பளத்தின் மீது கிடந்த புத்தகத்தை எடுப்பவள் போல் கீழே குனிந்து கொண்டாள். அப்போது அவள் கண்களில் லேசாக நீர் கசிந்து நின்றது. சில நாட்களாக கிரிஜா மிகவும் மாறுபட்டு தென்படுவதை ஈஸ்வரன் கவனிக்கத்தான் செய்தான். எப்பொழுதும் பிரகாசமாகவும் புன்னகை அரும்பிய வண்ணம் இருக்கும் அவளது சுந்தர வதனம் கவலை திரைகளால் மூடப்பட்டு சோபை குன்றி காணப்படுவதை கவனித்த அவனுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது.
கிரிஜாவின் உள்ளத்தை வாட்டும் கவலை என்ன? அதை தன்னால் தவிர்க்க கூடுமா என்றெல்லாம் அவளை கேட்டு அறிய வேண்டும் என்று அவன் உள்ளம் ஆசைப்பட்டது. எனினும் கிரிஜா அவனிடம் மனம் விட்டு பேச தன் உள்ள துயரத்தை கூற முன்வரவில்லை. கிரிஜா, என்ன நடந்தது? ஏன் இப்படி இருக்கிறாய்? மிகவும் கவலையுடையவளாக தோன்றுகிறாயே, காரணம் என்ன என்று இரண்டொரு தடவைகள் அவளை ஈஸ்வரன் வற்புறுத்தி கேட்டு பார்த்தான். கவலையா? எனக்கா? நீங்கள் இல்லாததையெல்லாம் கற்பனை செய்து கொள்கிறீர்கள் என்று கூறிவிட்டு கலகலவென்று நகைத்தாள். ஆனால் அந்த சிரிப்பு முன்போல் அவள் இதயத்தின் ஆழத்தினின்று எழவில்லை. மனத்துயரை மறைக்க எழும் வறட்சியான நகைப்பு அது என்பதை ஈஸ்வரன் அறிந்து கொள்ளாமல் இருக்கவில்லை. கிரிஜாவின் வாடிய முகம் ஈஸ்வரன் மனதை என்னவோ செய்தது. அவள் உள்ளத்தை வாட்டும் கவலை என்னவாக இருக்கும் என்ற எண்ணம் சதா அவன் மனதை உறுத்தி கொண்டே இருந்ததனால் ஈஸ்வரன் முன்னைவிட பன்மடங்கு அன்புடன் கிரிஜாவிடம் பழகி வந்தான். சில நாட்களாக கிரிஜா மிகவும் மாறுபட்டு விளங்கினாள் என்பது முற்றிலும் வாஸ்தவமே. ஆரம்பத்தில் மிதிலா விலாசத்திற்குள் வந்த பொழுது அவளுக்கு ஏற்பட்டிருந்த குதூகலமும் ஆனந்தமும் கடந்த சில நாட்களாக அவளிடமிருந்து சென்று விட்டன. வெளிப்பார்வைக்கு பிரமிப்பையும் வியப்பையும் உண்டாக்கும் அந்த மிதிலா விலாசம் உண்மையில் தன் அகத்திற்குள்ளே எத்தகைய மனிதர்களையும் துக்கத்தையும் சுமந்து கொண்டிருக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்து கொண்டு வந்த கிரிஜாவிற்கு மிதிலாவிலாஸ் வாழ்க்கையின் மீது கசப்பு ஏற்பட்டு விட்டது. ச்சே, போதும் இந்த பங்களாவாசம், எப்பொழுது ஊருக்கு போவோம் என்ற மனநிலைக்கு அவள் வந்துவிட்டாள். வந்த புதிதில் ஜெயராமனை பற்றி அவள் அதிகம் தெரிந்து கொள்ள சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. சிறிது தூரத்திலே செல்லும் அவனை அசப்பில் ஓர் ஓர் இரு தடவைகள் தான் கவனித்திருந்தாள். தோற்றத்தில் நல்ல உயரமும் பருமனும் கொண்டிருந்த ஜெயராமன் நிறத்திலும் சாயலிலும் மட்டும் தந்தையைப் போல் இருந்தான். பசுபதி ஐயரின் முகத்திலே காணப்பட்ட சாந்தமாவது கம்பீரமாவது சிறிதளவு கூட அவனிடம் காணப்படவில்லை. எதையோ இழந்து யாரிடமோ கோபித்துக் கொள்ள தயாராக இருப்பவன் போல் எப்பொழுதும் ஒரு சிடுசிடுப்பான முகபாவம் அவனிடம் குடிகொண்டிருந்தது. சிரிப்பு என்பது மருந்துக்கு கூட இல்லாத கடுமை நிறைந்த அவனது முகத்தை ஏறிட்டு பார்க்க சியாமலா எவ்வளவு அஞ்சுவாள் என்று எண்ணி கிரிஜா ஆச்சரியப்பட்டாள். ஜெயராமன் குணத்திலும் மற்ற இரு சகோதரர்களிலும் மிகவும் வேறுபட்டவனாகத்தான் இருந்தான். ஒருவரிடமும் நெருங்கி பழக ஆசையில்லாதவன் போல் மிதிலாவிலாசத்தில் அவன் தனிமையிலேயே ஒதுங்கி வாழ்ந்து வந்தான். சில நாட்கள் எல்லோரும் எழுந்திருக்கும் முன்பே அவன் வீட்டை விட்டு வெளியேறி விடுவான். சில நாட்கள் அவன் படுக்கையிலிருந்து எழுவதற்குள் மற்றவர்கள் தங்களுடைய பகல் போஜனத்தை முடித்துக் கொண்டு விடுவார்கள். தாயாரிடமோ தந்தையிடமோ மற்ற இரு சகோதரர்களிடமோ அவன் ஆமாம், இல்லை என்று கேள்விகளுக்கு மட்டும் பதிலளித்ததை தவிர மற்ற எதுவும் பேசியதை கிரிஜா கண்டதே இல்லை.
வாயிலிருந்து முத்து உதிர்ந்து விடுமோ என்று அஞ்சுகிறவன் போல் வார்த்தைகளை எண்ணித்தான் பேசினான். வீட்டில் உள்ள மற்றவர்களுடன் கலந்து கொள்ளாது அத்தனை பெரிய பங்களாவில் தனிமையாக வசித்த ஜெயராமன் அநேகமாக ஒவ்வொரு நாளும் இரவில் வெகு நாழிகை சென்ற பின்புதான் வீடு திரும்பினான். நிசப்தமான இரவில் மாடிப்படிகளில் டக் டக் என்று மிதிலாவிலாசத்தின் அமைதியை பயங்கரமாக கலைத்து கொண்டு எழும் பாதரட்சையின் ஓசையை கேட்டு கிரிஜா கூட தூக்கத்தினின்றும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்திருந்திருக்கிறாள். மற்றவர்கள் தூக்கம் கெடுமே என்று யோசிக்காதவன் போல் தென்படும் அவனது செய்கை இன்னொரு விதத்திலும் தன் சகோதரர்களை காட்டிலும் மாறுபட்டவனாக அவன் விளங்கினான். வீட்டிலே வந்திருக்கும் விருந்தாளிகளை பற்றி அறிய வேண்டும், அவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற இச்சை அவனுக்கு சிறிது கூட ஏற்படவே இல்லை. தன்னை கடந்து அப்பால் சென்று கொண்டிருந்த அழகி கிரிஜாவை கண்டு அவன் கொஞ்சம் கூட வியப்பையோ அல்லது அவளிடம் பேசி அவளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலையோ வெளிப்படுத்தவில்லை.